நீர் மேலாண்மையில் சிறந்த ஊராட்சியாக மத்திய அரசிடம் விருது பெற்ற கிராமத்தில் ஏரிகளின் மதகுகள் பழுதால் வீணாகும் தண்ணீர் விவசாயிகள் வேதனை. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வேலப்புத்தூர் ஊராட்சியில் சுக்கன் கொள்ளை, அண்ணாநகர், இருளர் குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகள் உள்ளது. இந்த ஊராட்சியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மக்கள் தேசிய ஊரக வேலை வாய்ப்பில் தங்கள் கிராமத்தில் உள்ள நீர்நிலைகளை 6 குளங்கள் 2 ஏரிகளில் தூர்வாரி ஆழப்படுத்தி நீர்வரத்து கால்வாய்களை சீரமைத்து மழை தண்ணீர் வீணாகாமல் நீர்நிலைகளில் தேக்கி வைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த கிராமத்தில் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் கடந்த 3 ஆண்டுகளாக உள்ளது. மேலும் மழைநீர் சேகரிப்பதற்காக பழுதான ஆழ்துளை கிணறுகளை மழைநீர் சேமிப்பாக மாற்றியுள்ளனர். மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சகம் சார்பில் கடந்த 2021 ஆண்டிற்கான தெற்கு மண்டலத்தில் சிறந்த கிராம பஞ்சாயத்து பிரிவில் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெள்ளப்புத்தூர் பஞ்சாயத்து இடம்பெற்று விருதுகள் வழங்கப்பட்டது. தேசிய விருது பெற்ற ஊராட்சியில் 2 பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் 2 ஏரியில் உள்ளது. 2 ஏரிகளில் உள்ள மதகுகள் பழுதால் கடந்த 2 ஆண்டுகளாக ஏரியிலிருந்து தண்ணீர் வீணாக செல்கிறது. ஏரி பாசனத்தை நம்பி 882 ஏக்கர் விளைநிலங்கள் உள்ளது. ஏரி நீர் வீணாக செல்வதால் விவசாயிகள் நடவு செய்வதற்கு தயங்கி வருகின்றனர். பழுதடைந்த மதகுகளை சீரமைக்க கோரி பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் மாவட்ட நிர்வாகத்திலும் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் பொது பணித்துறையினர் போதிய நிதி இல்லாமல் உள்ளதாக தெரிவிப்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர்.